தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். முதியோர்களுக்காக ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் நீர் அருளிய முதியோர்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்களின் வாழ்நாள் அனுபவம், அறிவு அறிவும் அன்பும் எங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமாக இருக்கின்றது. அன்பு தகப்பனே, அவர்களின் உடலிலும் உள்ளத்திலும் வலிமையை தந்தருளும். அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி தந்து அவர்கள் எப்பொழுதும் உமது சந்நிதியில் பாதுகாப்பாக இருக்கச் செய்யும். தனிமையால் துன்பப்படாதபடி அவர்களை சுற்றி அன்பும் பராமரிப்பும் நிறைந்திருக்க அனுப்பும். அவர்களின் நினைவுகள் இனிமையாயிருக்க அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உமது அளவற்ற கிருபையால் நிறைந்திருக்கட்டும். இவை அனைத்தையும் இயேசுவின் பெயரால் கேட்டு உம்மை இறைஞ்சி கெஞ்சி மன்றாடுகின்றோம் நல்ல தகப்பனே, ஆமேன். திருக்குடும்பமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்து புனிதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.